லாப்தீன் பத்து வருஷமாக வந்து ரெண்டு உள்ளங்கையிலே வந்து விறைப்பு, தலைவலி, இடுப்பு வலி.
பத்து வருஷம் இந்த உள்ளங்கைகளில் இருக்கிற பத்து வருஷமாக இருக்கிற இந்த விறைப்பு இந்த நாளுடனே இந்த உள்ளங்கைகளை விட்டு வெளியேறுவாயாக. உணர்வுகள் திரும்பட்டும், விறைப்பு நீங்கட்டும் இயேசுவின் நாமத்திலே. இந்த தலையில் இருக்கிற வலி நீங்கி போவதாக. இயேசுவின் நாமத்திலே இந்த இடுப்பு வலி லீவ். திரும்ப கையை பாருங்க, விறைப்பு இருக்காண்டு.
கொஞ்சம் இருக்கு.
மேலால எதில் எதில்
ரெண்டு கையிலையும்
லீவ். பாருங்க, இப்போ
கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
உணர்வு வந்துட்டு பத்து வருஷத்துக்கு பிறகு தலையில் பாருங்க, தலை நோவுதாண்டு போயிட்டு உங்களுக்கு நல்ல சுகம்.
ஓ இல்லை.
சரி, போயிட்டு வாங்க. அடுத்த.